இந்த நாளிலும் உன்னத பாட்டு புஸ்தகத்தின் அடுத்த பகுதியை பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே ஒரு 6 பகுதிகள் பதிக்கப்பட்டுள்ளது. அதை பார்க்காதவர்கள் அதை பார்த்துவிட்டு பின்பு இதை பாருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும். இல்லை என்றால் இது ஏதோ ஒரு விகற்பம் போல உங்களுக்கு தோற்றமளிக்கும். இந்த 6வது பகுதியிலே ஒன்றாயிருக்கிற கணவனும் மனைவிக்கும் இடையே ஒரு விரிசல் வருகிறது, ஒரு பிரச்சனை வருகிறது. அந்த பிரச்சனையை அவர்கள் எப்படி மேற்கொண்டார்கள் என்கிற காரியத்தை இங்கே நாம் பார்க்க இருக்கிறோம். உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரத்தை நாம் படிப்போம் என்று சொன்னால், இங்கே உள்ள மணவாளன் வீட்டை விட்டு வெளியே போய்விட்டார். அவர் தன்னுடைய தோட்டத்தை பார்ப்பதற்கோ சில தன்னுடைய கடமைகளை செய்வதற்கு வேலைக்கு வெளியே சென்று விட்டார். சென்று விட்டு வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வந்து கதவை தட்டுகிறார். என் அன்பு மனைவியை கதவை திற என்று சொல்லுகிறார். அப்போ இந்த மனைவி என்ன செய்கிறாள்? தூங்கி கொண்டிருக்கிறாள். தூங்கி கொண்டிருந்தாலும் அந்த ஒரு உள்ளுணர்வு இருக்கிறது. வெளியே புருஷன் கதவு தட்டுகிறான் என்கின்ற சத்தம் அவருக்கு கேட்கிறது. ஆனாலும் அந்த தூக்க கலக்கம் இருக்கிறதுனால் தூக்கம் முக்கியமா, கணவனுக்கு கதவு திறக்கிறது முக்கியமா என்கின்ற அந்த குழப்பத்திலே சொல்லுகிறாள், இல்லை என்னால் வர முடியாது என்று அந்த காலத்தை தள்ளி போடுகிறாள். அவள் சொல்லுகிற சில காரியங்கள் நமக்கு வேடிக்கையாக கூட இருக்கு. அதை வாசிக்கிறேனே. நான் நித்திரை பண்ணினேன், என் இருதயமோ விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். சத்தத்தை கேட்டிருக்கிறான். கேட்டுட்டு என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நின்று நேசர் அன்போடு கதவை தட்டுகிறான். வேற தலையில என்னது பனி பெஞ்சிருக்கு, இரவில் பெய்யும் தூறலினால் என் தலை நனைஞ்சிருக்கிறது அப்படி என்று சொல்லி தன்னுடைய நிலைமையும் அந்த கணவன் விளக்கி இருக்கிறான். இப்போ கணவன் கஷ்டப்பட்டு வெளியில போய் பனி தூறல் அதெல்லாம் நனைஞ்சிட்டு வந்து சீக்கிரம் எவ்வளவு சீக்கிரமா கதவை வீட்டுக்குள்ள வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வர வேண்டும் என்கின்ற ஆவலில் கதவை தட்டி கொண்டிருக்கிறான். அன்பு மனைவியே கதவை திற என்று. இவள் என்ன செய்கிறாள்? சொல்லுகிறாள், நான் இப்போதான் ட்ரெஸ் மாத்தினேன், நான் ட்ரெஸ் மாத்திட்டேன், நான் இனி அதை மறுபடியும் போயிட்டு ட்ரெஸ் போட்டுட்டு வந்து கதவை திறக்கணுமா? காலெல்லாம் கழுவிட்டு சுத்த புத்தமா இருக்கேன், நான் இப்போ இனி மறுபடியும் நடந்து வந்து கதவை திறக்கணுமா? மறுபடியும் காலெல்லாம் அழுக்காக மறுபடியும் போய் கழுவணுமா அப்படி என்று சொல்லி கேட்கிறார். அன்புக்குரியவர்களே, சிலர் இந்த பெண்ணை போல இருப்பது வழி உண்டு. இவளுடைய பழைய நிலைமை எப்படி இருந்தது? இவளுடைய சகோதரர்கள் இவளை அடிமைப்படுத்தி அவர்களுடைய தோட்டத்துக்கு காவல்காரியாக வைத்திருந்தார்கள், வாட்ச்மேனாக வைத்திருந்தார்கள். அதாவது வெளியில. இப்போ ஒரு சொகுசு வாழ்க்கை கிடைத்திருக்கிறது தன்னுடைய கணவன் மூலமாக. அந்த கணவனுடைய அரண்மனையில் ஒரு வாழ்க்கை கிடைத்திருக்கிறது. இப்போ இவளுக்கு என்ன முடியல? கணவனுக்கு கதவை திறந்து கொடுக்க முடியவில்லை. கொஞ்சம் சோம்பேறித்தனம், அசதியா இருக்கலாம். நேசர் என்னது தன்னுடைய கையை என்னது கதவு ஓட்ட வழியா உள்ள போடுறாரு. போடும்போதுதான் என்னது இவளுக்கு, ஐயையோ நம்ம நேசர் ரொம்ப பாவமாச்சே, நம்முடைய நான் ட்ரெஸ் போடாதது நம்முடைய காலு கழுவாததா முக்கியம், திருப்பி போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது, காலை திருப்பி வேணா வந்து கழுவிக்கலாம் அப்படிங்கிற உணர்வு வந்து திருப்பி அதன் பிறகுதான் போய் கதவை திறக்க முற்படுகிறான். அதன் பிறகு போய் கதவை திறக்கிறான். கதவை திறக்கும் போது அங்க அந்த காரியத்தை விதமாக சாலமன் எழுதி வைத்திருக்கிறான். என் நேசருக்கு கதவை திறக்க எழுந்தேன், பூட்டின கைப்பிடிகள் மேல் என் கைகளிலிருந்து வெள்ளை போலமும் என் விரல்களிலிருந்து வாசனை உள்ள வெள்ளை போலமும் வடிந்தது. அப்போ இந்த ராணி, இந்த ராசாத்தி என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருக்கா, கை ஃபுல்லா என்னது செண்டு பூசிக்கிட்டு இந்த வாசனை பொருட்கள் எல்லாம் பூசிக்கிட்டு ஃபுல்லா படுத்திருக்கா. ஒரு காலத்துல எப்படி இருந்தவள் இப்போ இந்த ராஜா கெட்டிக்கிட்டதுனால இப்போ கை ஃபுல்லா செண்டு, உடல் ஃபுல்லா செண்டு எல்லாம் போட்டுக்கிட்டு ஜாலியா படுத்திருக்கிறான். இந்த ஜாலி படுத்தது பிரச்சனை இல்லை, கணவன் வந்த உடனே என்னது கணவனுக்கு கதவை திறக்கிறத விட எது முக்கியம் ஆகி போச்சு இவளுக்கு. கழட்டி போட்ட ட்ரெஸ்ஸை போடுறது கால் அழுக்காயிடுங்கிறது முக்கியமா போச்சு. கதவை திறக்க போனா கையில இருந்து எல்லாம் வழியுது செண்டு, அதாவது அன்னைக்கு வாசனைக்கு பயன்படுத்தின அந்த வெள்ளை போல இதெல்லாம் வடியுது. அந்த அளவுக்கு அவளோட நிலைமை. சரி, ஏதோ கொஞ்சம் லேட்டானாலும் கதவை திறந்துட்டான். கதவை திறந்து பார்த்தா நேசர் காணும், காதலன் காணும், கணவனை காணும். அவர் கோவிச்சுட்டு போயிட்டாரு. என்னடா இவ மனைவி, என்னை விட என்ன இவளுக்கு தூக்கம் தான் முக்கியம் போல, என்னை விட இவளுக்கு கால் அழுக்காகிறது தான் முக்கியம் போல அப்படி என்று நினைத்து அவர் கோவித்து கொண்டு போய்விட்டார். இவருக்கு என்ன இல்லை, பொறுமை இல்லை. அவ கொஞ்சம் தான் லேட்டாச்சு, கொஞ்சம் லேட்டாச்சு. அவ வர்ற வரைக்கும் சரி, அவ ஏதோ வசதியில இருக்கிறா, இல்ல இது ஏதோ ஒன்று சொல்லிட்ட கொஞ்ச நேரத்துல அவர் என்னது மறுபடியும் வந்து கதவை திறப்பா அப்படிங்கிற எண்ணம் இல்லாம அவர் என்னது கோபித்து கொண்டு போய்விட்டார். இப்போ அநேக குடும்பங்கள்ல இது ஒரு பிரச்சனை தான். கணவன் அல்லது மனைவியோட சோம்பேறித்தனங்கள் மற்றவர்களுக்கு பிரச்சனையாவது உண்டு. காத்திருக்காத தன்மைகள் பிரச்சனையாவது உண்டு. ஏன்னா இவ்வளவு நேரம் கொஞ்ச நேரம் காத்திருக்க கூடாதா? அப்போ சண்டை, குடும்பத்துல வர சண்டைகள், பிரிவுகள், இதுக்கெல்லாம் இதே போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணம் ஆவது உண்டு. இங்க தவறு ரெண்டு பேரிடத்துலயும் இருக்கிறது. இவள் செய்ததும் தவறு தான், இவர் செய்ததும் தவறு தான். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இது போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய சுக போகங்களை காட்டிலும் நம்முடைய வாழ்க்கை துணைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
அதே போல நம்முடைய தேவையை காட்டிலும் நம்முடைய வாழ்க்கை துணையின் நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த மனைவி நேரத்துக்கு வந்து கதவை திறக்கவில்லை, கோவித்துக் கொண்டு போய்விட்டார். ஆனா இந்த கணவன் என்ன செய்திருக்கலாம்? கொஞ்சம் சிந்தித்திருக்கலாம். நம்ம நினைச்ச கொஞ்சம் என்னது பொறுமையாகவும் இருந்திருக்கலாம். அவளுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம், உடல் உபாதைகள் இருக்கலாம். அவளால் என்னது நினைச்ச நேரத்துக்கு நம்ம எதிர்பார்க்கிறபடி நடந்து கொள்ள முடியாது, எல்லா வேளையிலும் ஒரே மாதிரி இருக்காது. அப்படி என்கின்ற புரிந்து கொள் இருக்க அப்படி என்கின்ற பக்குவமும் வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, இருவரும் ஒருவர் ஒருவர் புரிந்து செயல்பட்டால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வராது. சில கணவன்மார்கள் உண்டு, நான் எப்ப கூப்பிட்டாலும் மனைவி வந்து எனக்கு சேவை செய்ய வேண்டும், நான் எப்ப சோறு கேட்கிறேனோ உடனே சோறு வைக்க வேண்டும், நான் எப்ப என்ன சமையல் கேட்கிறேனோ உடனே நான் நினைக்கிற மாதிரி சமையல் செஞ்சு தர வேண்டும். அன்புக்குரியவர்களே, அப்படி அல்ல, அவர்களுடைய நிலையையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய உடல் வலிமை, உபாதைகள் இவைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கேட்ட உடனே எல்லாம் வர வேண்டும், எல்லாம் செய்ய வேண்டும். பொறுமையே இல்லாத தன்மையும் என்னது ஆபத்து. அதே போல மனைவிமார்களும் கணவனுடைய நிலைமையை புரிந்து, அவர்கள் வெளியிருந்து வருவார்கள், களைப்பினால் வருவார்கள், வேலை செய்து கொண்டு வருவார்கள். ஆகவே அவர்களை வந்த உடனடியாக உபசரிக்க வேண்டும், அவர்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும். நம்முடைய பொழுதுபோக்கு காரியங்கள், நம்ம சீரியல் பார்க்குற காரியங்கள், நம்ம எப்படி இவ ட்ரெஸ்ஸை அழுக்கு பாக்கி போட்டேன், கால் அழுக்கு ட்ரெஸ்ஸை கலட்டி போட்டேன், கால் அழுக்காக்கு எப்படி அழுக்காக்குவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம இன்னைக்கு வேற காரியங்கள் சொல்லுவோம். கொஞ்சம் சீரியல் பார்க்கணும், என்னுடைய பொழுதுபோக்கு என்ன ஆகுது அப்படிங்கிற காரியங்களை எல்லாம் சாக்கா வைத்து என்னது கணவனை உபசரிப்பதை தள்ளி போடுவோம். ஆகவே இதுல புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்முடைய சுயநலத்தை கொஞ்சம் விட்டு விட்டா நம்முடைய பொழுதுபோக்குகள், நம்முடைய தேவைகளை காட்டிலும் நம்முடைய துணைவரை பற்றிய புரிதல் அதிகமாக இருந்தால் அவர்களுடைய தேவை இந்த வேளையில் எப்படி இருக்கும், அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்கின்ற புரிதலை நாம் உடையவர்களாக இருந்தால் இப்படிப்பட்ட பிரிவுகளை தவிர்க்க முடியும். இங்கே கணவனுக்கும் மனைவிக்கும் பிரிவு வந்துவிட்டது. மனைவி சரியாக கவனிக்கவில்லை என்று சொல்லி கணவன் கோவித்து விட்டு போய்விட்டான், கொஞ்சம் பொறுமை இல்லாமல் போய்விட்டான். சரி, இந்த பிரிவு எப்படி மறுபடியும் சரியானது, பிரிந்தவர்கள் எப்படி இணைந்தார்கள் என்பதை பார்ப்போம் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, அவர்களுக்குள்ளாக இருந்த அன்பு இந்த பிரிவை காட்டிலும் மேலானது. இவர்களுக்குள்ள அந்த சற்று நேரத்தில் வந்தது எல்லாம் ஒரு சின்ன கோபம். இந்த கோபத்தை காட்டிலும் இவர்கள் ஒருவர் ஒருவர் மேல் வைத்திருந்த அன்பு பெரிதாக இருந்ததால் அவர்கள் மறுபடியும் இணைந்தார்கள்.
நாமும் நம்முடைய இந்த சின்ன சின்ன ஈகோ கிளாஷு, இந்த பிரிவினைகள், இந்த சோம்பேறித்தனங்கள், இதை காட்டிலும் அதிக அளவு நம்முடைய துணைவர் மேல் அன்பு வைத்திருந்தால் ஒருவேளை சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் உடனடியாக இணைந்து விடுவோம். இங்கே பாருங்கள், கணவன் விட்டு விட்டு போய்விட்டார், எங்க போனாரும் தெரியாது. இப்ப மனைவி தேடுகிறார், ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, இந்த நேரத்துக்கு கதவு திறக்கல, திறந்திருந்தா அவர் இப்படி கோவிச்சுட்டு போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் கணவனை தேட எங்க போயிட்டாருன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரோட்டோரத்துல போய் தேடுகிறார். தேடும்போது காவலர்கள் வந்து அடிக்கிறாங்க. காவலர்களை அடியையும் வாங்குறான். அவ ஒரு போர்வை போத்தி கொண்டுதான் போகிறான் கணவனை தேடி. அந்த போர்வையும் பிடுங்கிட்டாங்க. அப்போ இந்த கணவன் நிமித்தமாக கணவன் பிணங்கி போனதனால் இவளுக்கு அடி கிடைக்கிறது, இவளுடைய போர்வை பிடுங்கப்படுகிறது. அப்போ ஒருவேளை என்னைக்குன்னா நாம என்ன நினைப்போம், இந்த மனுஷனால நான் என்னது இவ்வளோ அடிபட வேண்டியிருக்கு, நான் என்னுடைய போர்வை இழக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி நாம சொல்லுவோம். ஆனா அவ என்ன செய்ய, அப்படி செய்யவில்லை. என்னுடைய கணவனால தான் நான் இந்த அடி வாங்குறேன், என் கணவனால நான் இவ்வளவு இப்படி என்னுடைய போர்வை இழந்து குளிரில் நடுங்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறேன் அப்படி என்று புலம்பவில்லை. இவள் அடியும் வாங்கிட்டு மறுபடியும் கணவனை தேடுறாள். தேடும்போது அங்கே சில பெண்கள் வருகிறார்கள். என்ன ஆச்சுன்னு கேட்கறாங்க. என்னோட கணவனை பார்த்தீங்களான்னு கேட்கறான். என்னடா இது, ஒரு கணவன் தானே போனா திருப்பி வர போறேன், உன் கணவன் அவ்வளோ விசேஷமா, இல்லை மற்ற மனிதர்களை காட்டிலும் என்னது அவ்வளோ விசேஷமா அப்படி என்று சொல்லி அந்த பெண்கள் கேட்கறாங்க கிண்டலாக. அப்போ சொல்லுகிறாள், ஆமா என் கணவர் விசேஷித்தவர் தான் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நம்ம என்ன பண்ணியிருப்போம்? நம்முடைய வாழ்க்கை நம்ம வாழ்க்கை இந்த வாழ்க்கை இவளுடைய வாழ்க்கை துணையினால் கொஞ்சம் முன்பாக அடிபட்டிருக்கிறார். இந்த மனுஷனால நான் என்னது அடிபட்டிருக்கிறேன், கொஞ்ச நேரம் காத்திருக்க முடியாதா? ஒரு 5 நிமிஷம் லேட் ஆச்சு, அதுக்கு இப்ப என்னவா 5 நிமிஷம் வெளியில நிற்க முடியாதா? கோவிச்சுட்டு போயிட்டாரு. அந்த மனுஷனை தேடி நான் போய் இந்த அடி வாங்கிட்டு போர்வை களைஞ்சிட்டு நான் நிற்கிறேன் அப்படின்ட்டு கணவனை திட்டி இருப்போம். ஆனால் அந்த பெண் சொல்லுகிறாள், என் கணவர் விசேஷித்தமானவர், அவர் 1000 10,000 பேர்களில் சிறந்தவர். அவரோட அழகை வர்ணிக்கிறாள், அவருடைய சுபாவத்தை வர்ணிக்கிறாள். அன்புக்குரியவர்களே, அதான் அந்த நேரத்துல அந்த பிரிவு வர காரணமான அந்த காரியத்தை அவள் முக்கியப்படுத்தவில்லை. தன்னுடைய கணவரை அந்த சூழ்நிலையை வைத்து எடை போடாமல், அந்த ஒரு சின்ன சூழ்நிலையில கணவர் கோவிச்சுட்டு போயிட்டாரு, அதை வைத்து தன்னுடைய கணவனை எடை போடாமல் அந்த கணவனை சரியாக புரிந்து வைத்திருந்தால், ஏதோ ஒரு சின்ன சுச்சுவேஷன்ல எங்களுக்கு எல்லாம் கஷ்டம் வந்துடுச்சு, நான் கொஞ்சம் லேட்டாக எழும்பிட்டேன், என் கணவர் கோவிச்சுட்டு போயிட்டாரு, இது அல்ல, ஆனால் என் கணவர் விசேஷித்தமானவர் என்று சொல்லி அங்கே பேசுகிறார். அதன் பிறகு நீங்க பாப்பீங்கன்னா 6ஆம் அதிகாரத்துக்கு வரும்போது இதே கணவர் மனைவியை புகழ்ந்து பேசுகிறார். அப்போ அந்த பிரிவு அவர்களுடைய அன்பை குறைக்கவில்லை. இந்த பிரிவை காட்டிலும், இந்த பிரிவுக்கு காரணமான சின்ன சண்டையை காட்டிலும் அல்லது சின்ன சிக்கல்களை காட்டிலும் அவருடைய அன்பு பெரிதாக இருந்தது. இந்த அன்பு பெரிதாக இருந்ததினால் இந்த பிரிவு காணாமற் போயிற்று. அன்புக்குரியவர்களே, நம்முடைய குடும்பங்களிலே அன்பு மேலோங்கி இருக்கும் என்று சொன்னால் குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன சண்டைகளை எல்லாம் நாம் என்ன செய்து விடுவோம்? அகற்றி விடுவோம். அவைகளெல்லாம் காணாமல் போகும். ஆகவே அன்புக்கு முக்கியத்துவம் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வதில்லை. நம்ம என்ன செய்கிறோம் தெரியுமா? சரி, ஏதாவது ஒரு சின்ன சுச்சுவேஷன், அவர் கணவர் அல்லது மனைவி ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல கோபமா இருக்கிறார், அந்த நேர கோபம் அது அவருடைய ஒட்டுமொத்த சுபாவம் அல்ல என்பதை நாம் புரிந்து கொண்டிருந்தார். அவர் ஒட்டுமொத்த சுபாவம் என்ன, இல்லை அந்த நேரத்தில் சில சுச்சுவேஷன்ல அவர் எப்படி செயல்படுகிறார் என்கின்ற அந்த வித்தியாசத்தை சிலர் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் பல பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதற்காக எந்த அந்த அந்த சுச்சுவேஷன்ல தப்பா நடந்துக்கலாமா அப்படி அல்ல, தப்பாக தவறான காரியங்கள் செய்யக்கூடாது. ஆனால் நாம் ஒருவர் ஒருவர் புரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்போ இவர்களுக்குள்ள வந்த அந்த பிணக்கை காட்டிலும், இவர்களுக்குள்ளாக வந்த இந்த பிணக்குகளை காட்டிலும் இவர்களுக்குள்ளாக இருந்த காதல் மேலோங்கி இருந்ததால் அவர்கள் மறுபடியும் இணைந்து கொண்டார்கள். ஐயோ கணவர் போய்விட்டா, நான் எதுக்கு தேடணும், போனவன் திருப்பி அதானா வருவான் அப்படின்னு சொல்லி அவள் இருக்கவில்லை. ஐயோ போய்விட்டாரே என்று சொல்லி தேடுகிறான். கணவனும் இவள் நான் டைமுக்கு கதவு திறக்கல, அதனால நீ போயிட்டு 10-20 நாள் கழிச்சு தான் நான் திருப்பி வருவேன் அப்படி சொல்லி சொல்லி இருக்கவில்லை. அவரும் உடனடியாக திரும்பி வருகிறார். வந்தவங்க மாறி மாறி குறை சொல்லவில்லை. ஒன்னால தானே கோவப்பட்டுட்டு போனேன், நீ மட்டும் ஒரு டைமுக்கு கதவு திறந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது என்று சொல்லி பிளேம் பண்ணவும் இல்லை. இவளும் நீங்க போனதுனால தான் எனக்கு அடி கிடைச்சது, காவலர்கள் என்ன அடித்தார்கள், என் போர்வை போச்சு அப்படின்னு சொல்லி மாறி மாறி பிளேம் பண்ணவில்லை. அதை அங்கேயே மறந்து விட்டார்கள். மறந்துவிட்டு மறுபடியும் அன்பிலே சங்கமித்தார்கள். அன்புக்குரியவர்களே, பிரச்சனைகள் வரலாம், மறந்து விடுங்கள். அன்பு மேலோங்கி காணப்படட்டும். எல்லா பிரச்சனைகளையும் மறந்து சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுங்கள்.